நாம் தமிழர் கட்சி மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாளை கட்சியை விட்டு வெளியேற்ற seeman முடிவு எடுத்ததாக ஆடியோ ஒன்று வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க.
கடந்த மக்களவைத் தேர்தலில் மயிலாடுதுறையில் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று நான்காவது இடத்தையும் பெற்றிருந்தார். இன்னும் ஒரு பிசிறு இருக்கு, Kaliammal சிவசங்கரன் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரையும் தட்டி விட்டா சரியாயிடும், இவங்க ரெண்டு பேரையும் தட்டி விட்டுட்டு வேலையை பாருங்க அப்படின்னு seeman பேசிய ஆடியோ ஒன்று இப்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க.